வணக்கம் நண்பர்களே. ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் வந்து ஸ்டாண்டர்டுங்க. அதாவது அப்டேட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜித்தனுக்கு ஜித்தன் வந்துக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நெக்ஸானை விட இப்போ அதிகமான ஃபீச்சர்ஸ் உள்ள ஒரு காராக வந்து Mahindra 3XO car வந்து மாறி இருக்கு. Nexon பொறுத்த வரைக்கும் இந்த காம்பாக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. அதனால தான் டாடா மோட்டார்ஸ் வந்து பெட்ரோலு, எலக்ட்ரிக்கு, சிஎன்ஜி அப்படின்னு எல்லா ஆப்ஷன்ஸையும் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நெக்ஸானில் வந்து இருக்குது. அதேமாதிரி Nexon வந்து பில்டு குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு காரு. கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் வந்து 5 ஸ்டார் வாங்கின ஒரு காரு. இப்போ இந்த காம்பாக்ட் எஸ்யூவிக்கு போட்டியாக Mahindra ரீசெண்டாக விற்பனைக்கு கொண்டு வந்த ஒரு கார் தான் வந்து 3XO. Already இருந்த XUV காரோட ஒரு அப்டேட்டட் மாடலாக தான் பார்த்தீங்கன்னா இந்த 3XO வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட 5 ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸானில் வந்து கிடையாது. 3XOவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Nexon மாதிரியே 3XO காரும் வந்து பில்டு குவாலிட்டி செம்மையாக இருக்கக்கூடிய ஒரு காரு. கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வாங்கின ஒரு கார். ஸோ அப்போ வந்து Nexon 3XO ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ டிசைன் அப்படிங்கிறது என்றைக்குமே அது வந்து சப்ஜெக்டிவ் தான். ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டிசைன் வந்து பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கார் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ என்ன அந்த 5 ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா பனரோமிக் சன்ரூஃப் வந்து 3XO காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக நெக்ஸான்லையும் நமக்கு வந்து சன்ரூஃப் வந்து வரும். பட் சிங்கிள் பேன் சன்ரூஃப் தான். அது வந்து ஒருத்தர் மட்டும் தான் ஏறி நிற்கிற மாதிரி அளவு ஸ்பேஸில் வந்து இருக்கும். பட் வந்து 3XOவில் வந்து பனரோமிக் சன்ரூஃப் இது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து அந்த ஏர் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஒரு தாராளமாக வந்து ஏறி நம்ம வந்து நிற்கலாம். ஒரு ஈவினிங் டைம்லலாம் வந்து போனோம் அப்படின்னா நல்லா காற்று வரும். ஸோ இந்த ஒரு பனரோமிக் சன்ரூஃப் அப்படிங்கிறது காஸ்ட்லி காரில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஃபீச்சரை பார்த்தீங்கன்னா 3XOவில் Mahindra வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா 3XOவில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த அடாஸ் அப்படிங்கிறது இதில் வந்து ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். அது இப்போ இந்த 3XOவில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா blind spot monitoring, lane keep assist, front collision warning, adaptive cruise control, automatic emergency braking, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இதில் வந்து இந்த அடாஸை பொறுத்த வரைக்கும் லெவல் 1, 2, 3 அந்த மாதிரி வந்து போகும். அதில் பெரும்பாலும் லெவல் 1 தான் வந்து எல்லா நிறுவனங்களும் இப்போதைக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப Mahindra பார்த்தீங்கன்னா லெவல் 2 வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா டியூவல் டோன் கிளைமேட் கண்ட்ரோலும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எந்த விதத்தில் நமக்கு வந்து யூஸ் ஆகும்னா, ஒரு ஃபேமிலியாக ட்ரிப்பு போனோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஏசி வேணும் பாரு, ஒருத்தர் வந்து வேணாம் பாரு. ஸோ இந்த ஒரு ஃபீச்சர் இருக்கிறதுனால டிரைவருக்கு தனியாக, கோ டிரைவருக்கு தனியாக, டிரைவர் ஏசி வேணும்னாருன்னா அவருக்கு தனியாக சில்லாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதேமாதிரி கோ டிரைவருக்கு வந்து ஏசி தேவையில்லை அப்படின்னா நம்ம டெம்பரேச்சர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபீச்சரும் பார்த்தீங்க அப்படின்னா 3XOவில் வந்து நமக்கு வந்து வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் மோட், அதே மாதிரி ஒரு வீல்ஸும் பார்த்தீங்கன்னா 3XOவில் வந்து பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த ஸ்டியரிங் மோடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ சிட்டியில் நம்ம வந்து ஓட்டுறோம் அப்படின்னா லைட்டாக இருக்கிற மாதிரியும், ஹைவேல ட்ராவல் பண்ணுறப்ப கொஞ்சம் வெயிட்டான ஃபீலிங் தர மாதிரி ஸ்டியரிங் மோடை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். 17 இன்ச்சு கொண்ட அலாய் வீல்ஸும் பார்த்தீங்கன்னா 3XO காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து ஃபைனல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்கிங் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பட்டனை அழுத்தி நம்ம வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து காரை வந்து பார்க் பண்ணிடலாம். இதனால் சென்ட்ரல் கன்சோல் பகுதியில் நமக்கு வந்து அதிகமான இடம் வந்து நமக்கு வந்து சேவ் ஆகும். அதில் வேறு ஏதோ திங்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுக்க முடியும். அதே நேரம் நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் இன்னும் மேனுவல் பார்க்கிங் பிரேக் லிவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து 3XO அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்த கார் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி புது ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே கூடிய விரைவில் டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்தும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நன்றி.